மாலை வணக்கம் டாக்டர். மாலை வணக்கம் டாக்டர்.
மாலை வணக்கம். ரைட்டுங்க, குட் மார்னிங். இப்பொழுது வந்து நம் மக்களிடத்தில் வந்து
உங்கள் பேர் சொல்லுங்கள் டாக்டர்.
எங்கள் பேர் Doctor Mani, Sugapriya hospital, செஞ்சி வட்டம், கீழ்மாம்பட்டு கிராமம்.
என்ன? Okay sir. ம். ஓகே.
மக்கள் வந்து பக்கவாதம், கைகால் வலியின்மை,
ம். ம்.
முடக்குவாதம், விடாஜரம், பசியின்மை, அதாவது உடல் எனர்ஜி இருந்தவர்கள், ஆண்மை குறைவு, இந்த மாதிரி அனைத்து நாள்பட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும்.
ம். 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 ஓகே. ம். Okay sir. இப்போ எங்கெங்கிறதுலாம் உங்களுடைய கஸ்டமர்ஸ் வராங்க, உங்களை மக்கள் வந்து?
இருக்கு மக்கள் வந்து இந்த பக்கம் நோய்கள் 84 வாத நோய்கள் 84க்கும் சித்த மருத்துவத்தில் சிறப்பான சிகிச்சை அளிக்கிறோம்.
ம். Okay sir.
அதாவது ஒரு வாரத்திலே அவர் நடப்பதற்கு மருந்துகள், கை கால் தடவுவதற்கு ஆயில் மசாஜ் அது போன்றவர்கள்.
ம். ம்.
நம்ம மக்கள் வந்து பாண்டிச்சேரி, தமிழ்நாடு, மைசூர், கேரளா, Andhra, Hosur, இந்த பக்கம் வந்து தஞ்சாவூர், காரைக்கால், கும்பகோணம், இது போன்ற இடங்களில் வந்து மக்கள் அவர்கள் இவர் சொல்லி அவங்க இவங்க சொல்லி அப்படி வந்து கொண்டு.
ம். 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 Okay sir. ம். Okay okay.
அது இங்கே நான் இப்போ 37 ஆண்டு காலங்களாக இருக்கிறேன்.
நீங்கள் எத்தனை வருஷமாக இருக்கீங்க சார்? Okay sir. ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்தே உங்ககிட்ட தான் வரோம்.
ஆமாம்,
இப்போ நான் எங்களோட பசங்க வரைக்குமே நாங்கள் வரோம்.
நான் பார்க்குறோம் அந்த அளவுக்கு சிறப்பு சிகிச்சை அளிக்கிறோம்.
உன் கைராசின்னு சொல்லிட்டு சொல்கிற அந்த அது வந்து எங்கள் பசங்க வரைக்கும் கொண்டு போயிருக்கோம்.
காப்பாந்து பண்ணி மக்களுக்கு வறுமை கோட்டில் உள்ளவர்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு சிறிய சிறிய உதவிகள் மருத்துவ முறையில், கண் தெரியாதது, அந்த இந்த இந்த இதெல்லாம் இருக்காங்க இல்லையா, அதாவது மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தைகள், அவர்களுக்கு கொஞ்சம் மருந்துகள்லாம் கொடுத்து இலவசமாகவே அதுவும் ஒரு பக்கம் மக்களுக்கு செய்யும்.
ஆ. ம். ம். ஆ. ம். ம். ஓகே. உங்கள் சொந்த ஊர் என்ன டாக்டர்?
எங்கள் சொந்த ஊர் விழுப்புரம்.
விழுப்புரங்களா? ஓகே. நீங்கள் எப்போ இங்கே வந்தீங்க சார்?
இங்கே நான் வந்து 2020இல் வந்தேன்.
ஓகே.
26 வருஷங்களாக இங்கே இருக்கேன்.
ம்.
விழுப்புரத்தில் ஒரு 20 வருஷம் வேலை செய்தேன்.
Okay sir.
மற்ற 46 ஆண்டு காலங்கள் இந்த பணி.
ஓகே. நீங்கள் மருத்துவ சேவையை தாண்டி வேறு என்ன சேவை செய்கிறீங்க சார்?
வேறு அதெல்லாம் எதுவும் கிடையாது சார்.
ஓகே. மருத்துவ சேவையை தாண்டி இப்போ என்ஜிஓவில் மாதிரி இதெல்லாம் இருக்கீங்களா?
அதெல்லாம் எதுவும்
ஆ. ஓகே.
அந்த அளவுலாம் இல்லை. வேறு அடுத்த தொழிலுக்கு இல்லை, வேலை ரெண்டு லேண்டுக்கு விவசாயம் அந்த மாதிரிலாம் கூட எதுவும் இல்லை.
ம். ஓகே.
ஒன்லி தொழில்.
ம்.
பிள்ளைகள் நம்ம டாக்டர்ஸாக இருக்கிறாங்க, நம்ம பிள்ளைகளும்.
ஓ, டாக்டராக இருக்காங்களா? என்ன பண்ணுறாங்க சார்? உங்களுக்கு எத்தனை பசங்க?
அவங்களெல்லாம் வந்து ஒரு பெரிய பிள்ளை கள்ளக்குறிச்சியில் வேலை செய்கிறார், ஒரு பிள்ளை செங்கல்பட்டு வேலை செய்கிறார்.
ஓகே. இவர் கார்த்திக் சார் கள்ளக்குறிச்சியில் இருக்காங்களா?
கள்ளக்குறிச்சி.
Okay sir.
இன்னொருத்தர்
தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலில் இருக்காங்களா?
இருக்காரு.
Okay sir.
இன்னொரு டாக்டர் வந்து செங்கல்பட்டில் இருக்காரு, அவர் நேச்சுரோபதி மருத்துவர்.
Okay sir. Okay, super sir.
பாப்பா சித்தா டாக்டரு.
Okay sir.
மருமகன் இதாக இருக்கார், ஜேடியாக இருக்கார். அந்த இதில் Doctors ஜாயின்ட் டைரக்டர் இருக்கார்.
Okay. டாக்டர்ஸில் Super sir. அப்போ ஃபேமிலியே doctor family.
அப்படி இருக்காங்க, Doctor குடும்பமாக இருக்காங்க. அதெல்லாம் குறையில்லை.
Okay, super sir. Photo வந்து வச்சுருக்கீங்க ரமண மகரிஷி. எப்படி சார் ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடா?
ஆன்மீகத்தில் வந்து சில மக்கள் வந்து இப்போ சொல்கிறாங்க, எல்லாம் திருப்பதி போனேன், திருத்தணி போனேன், அங்கே போனேன், இங்கே போனேன்னு.
ம்.
சாமியில் நான் சொல்ல உண்டு, இருந்தாலும் அதாவது சுவாமிகளுக்கு செலவு பண்ணதை விட ஊனமுற்ற குழந்தைகள், அனாதை குழந்தைகள், இந்த சில ரொம்ப வறுமை கோட்டில் உள்ளவர்கள், கணவரால் கைவிடப்பட்டவர்கள், இது மாதிரி வறுமை கோட்டில் உள்ளவர்களுக்கு நம்ம சாமிக்கு கொஞ்சமாக கூட செய்துட்டு மக்களுக்கு நம்மளால் முடிஞ்ச பொருளாதார உதவியோ மருத்துவ உதவியோ அன்னதானமோ செய்தால் அது அதனினும் சிறப்பு.
ம். ம். ம் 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 ஓகே. ம் ம் நன்றி சார், சூப்பர்.
அதுக்கு தான் சாமிக்கு நான் சாமியை குறை சொல்கிறேன். சில பேர் எதிர்கட்சிக்காரங்க பேசுவாங்க, என்ன சாமிலாம் இல்லைன்னு.
இல்லை. ம் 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 ம்
சாமி இல்லைன்னு நான் சொல்லலை, சாமி உண்டு. ஆனால் சாமி சாப்பிட போகிறதில்லை.
ம்
அதை வந்து மக்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு சிறு சிறு உதவி. இந்த அனாதை ஆசிரமம்லாம் நான் இப்போ கஞ்சனூரை அடுத்த குழந்தைகள் ஆசிரமம்லாம் இருக்குது.
ஓகே, சூப்பர். ம் ம்
அந்த ஆசிரமத்தில் நம்மளால் முடிஞ்ச உதவிகள் சிறு சிறு உதவிகள் செய்து வந்துடுவேன்.
ம் சூப்பர். கேட்குறதுக்கே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது சார்.
அவ்வளோதான் sir.
Thank you sir, thank you very much.
Thank you. Thank you.